நாம சாப்பிடும்போது நிறைய பேர் பண்ற தவறு என்ன தெரியுமா? ஊர் நியாயம் பூரா சாப்பிடும்போது தான் பேசுவோம். புரிஞ்சுதா? அப்பா அம்மா டீச்சர்ஸ் எல்லாரும் சொல்லுவாங்க, ஏய் சாப்பிடும்போது பேசாத. பெரியவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுத்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. அப்பா அம்மா டீச்சர்ஸ் சொல்றதை கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க நல்லா சிறப்பா இருப்பீங்க. ஏன்னா உங்களை பத்தி அதிகமா கவலைப்படுறது, கஷ்டப்படுறது, உங்களுக்காக கஷ்டப்படுறது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மூணு பேர் தான். கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா? ஆனா அவங்க நம்ம எதிரி மாதிரியே தான் பாக்குறது. ஒரு மிஸ் அடிச்சாங்கன்னா போதும், கம்ப்ளைண்ட் தான். அடியாத புள்ள படியாது, பழமொழியே இருக்குது. இன்னைக்கு டீச்சர்ஸ் அப்பா அம்மா அடிச்சு திருந்தாத குழந்தைய ஒரு பையனை பொண்ணை கொண்டு வந்து ஸ்கூல்ல கொண்டு வந்து விடுவாங்க. மிஸ்கிட்ட சார்ட்ட சொல்லுவாங்க, ரெண்டு போட்டு சரி பண்ணுங்க, அடியை போடுங்க. அங்க அடிச்சு திருந்தாதவனை டீச்சர்ஸ் அடிச்சு திருத்தறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுலயும் திருந்தாதவங்க ஃபியூச்சர்ல அக்யூஸ்ட் ஆகி அவன் போலீஸ்காரன்ட்ட உத வாங்குவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. போலீஸ்கார்ட்ட உத வாங்குறது அவமானமா? அவமானம் தானே? கேவலம், ரொம்ப கேவலம். அப்பா அம்மாட்டி டீச்சர்ஸையும் அடி வாங்குறது அவமானமா? அதை யார் அவமானமா நினைக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா ஃபியூச்சர்ல அக்யூஸ்டு தான். அதுல எந்த சந்தேகம் கிடையாது. டீச்சர்ஸ்டையும் அப்பா அம்மாட்டையும் அடி வாங்குறது எந்த ஒரு மாணவனோ மாணவியோ அவமானமா நினைச்சிட்டீங்க, அவங்க வாழ்க்கையை உயர்ந்த இடத்துக்கு போகவே முடியாது. நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட எங்க வாத்தியார்ட்ட மண்டையில கொட்டு வாங்கியிருக்கிறேன். நறுக்குன்னு கொட்டுவாரு. சாப்பிடும்போது சாப்பாடு சிந்திடுவேன், பட்டாருன்னு விழுகும். வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சவங்கள ஒரு நூறு பேரை செலக்ட் பண்ணாங்களாமா. இப்ப நீங்க வெற்றி அடைஞ்சதற்கு காரணம் யார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நூத்துல தொண்ணூறு பேர் யார் தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? சினிமாக்காரெல்லாம் சொல்லலை. நூத்துல தொண்ணூறு சதவீதம் பேர் அவங்க வெற்றி அடைஞ்சதுக்கு ரோல் மாடலா எடுத்தவங்க யார் தெரியுமா? அவங்க ஆசிரியர்கள். புரியுதா? நடிகர்கள் நடிகைகள்லாம் கிடையாது. அவங்களெல்லாம் பின்பற்றாதீங்க. அவங்களாம் காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணக்கூடிய டேஸ் பசங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணக்கூடிய டேஸ் பசங்க.